இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல நாற்பத்தி மூணுல, ஆகையால் என் மகனே, நான் சொல்வதை கேட்டு எழுந்து புறப்பட்டு ஆரானில் இருக்கிற உன் சகோதரனாகிய லாபான் இடத்துக்கு ஓடிப்போ. உன் சகோதரனுடைய கோபம் தணியும் மட்டும் சில நாள் சில நாள் அங்கே இரு. அடுத்த வார்த்தை கவனிங்க. உன் சகோதரன் உன்மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின்பு நான் ஆள் அனுப்பி உன்னை நான் கூப்பிடுவேன். அதன் அர்த்தம் என்ன? நான் கூப்பிடாம நீ வந்துடாத. ஏசாவுக்கு எப்ப வேணாலும் வரலாம் போலாம். யாக்கோபு வீட்டை விட்டு வெளியே போகாத ஆளு. அவனை குறித்து சொல்லப்பட்டதே கூடாரவாசி. யாக்கோபிட்ட என்ன சொல்லியிருக்கணும்? நீ சில நாள் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ஓகே, சரி ஒரு ஒரு மாசம் இருந்துட்டு வரும். இங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் கூப்பிடாம நீ வரக்கூடாது. யாக்கோபுக்கு எப்படிங்க இருக்கும்? அந்த வீட்டை விட்டு புறப்படும் போது அவனுக்குள்ள பெரிய ஒரு கேள்வி. என்ன கேள்வி? இனி என்ன கூப்பிடுவாங்களா? இவங்க என்ன சொல்றாங்க? ஏசாவின் கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை, இது நடக்க காரியமா? ரட்சிக்கப்பட்ட ஜனமே நம்ம மறப்போமா? ஒரு பெரிய அதாவது ஆதரவு என்ன இருந்தாலும் அப்பா எனக்கு ஆதரவா இருப்பாங்க கடைசி வரை, அம்மா எனக்கு கடைசி வரை ஆதரவா இருப்பாங்க, சகோதரன் எனக்கு கடைசி வரை ஆதரவா இருப்பார், இந்த வீடு இருக்கிறதே கடைசி வரை எனக்கு இந்த வீடு ஆதரவா இருக்கும். இப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் போது அவனுக்கு முன்னாடி அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நீ இறங்கி நான் கதவு பூட்டணும். ஆமே, என்ன ஒரு ஒரு வேதனையான. யாக்கோபு புறப்படும் போது என்னை கூப்பிடுவாங்களா, என்னை கூப்பிட மாட்டாங்களா தெரியாது. இப்ப யாக்கோபு அந்த வீட்டை விட்டு கால் எடுத்து வெளியே வைக்கும் போது இந்த வீடு க்ளோஸ் ஆகுது. ஒன்ஸ் இப்ப வெளியே வைக்கிறாருன்னா அடுத்து இப்ப உள்ள வைக்க முடியாது. நான் சொல்லி அனுப்புவேன், நான் கூப்பிடாம நீ வர கூடாது. ஆமென். அதாவது வேதனைய உள்ள வச்சுட்டு யாக்கோபு கால் எடுத்து வைக்கிறான். யாக்கோபே, இது ரொம்ப வேதனையா? ஆமாண்டவரே, எனக்கான ஆதரவின் வாசல் அடைக்கப்பட்டது. யாக்கோபே, நீ யார் என்பதை புரிந்து கொள். உங்க அப்பாக்கு ஒரு அப்பா உண்டு, ஆபிரகாம். அவருக்கு மேல வாக்குத்தத்தம் வைக்கப்பட்ட போது அவரை எப்படி கூட்டிட்டு வரார் தெரியுமா? உன் இனத்தை விட்டு, உன் தேசத்தை விட்டு, ஒன்றை புரிந்து கொள். நீ நம்பி இருந்த ஆதரவின் வாசல் அடைக்கப்படுதுனாலே நீ வாக்குத்தத்த சந்ததி என்பதை.